வணக்கம். Peptides அப்படின்னு ஒரு புது ட்ரக் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. It's a natural drug. அது நம்ம உடம்புலேயே சுரக்கக்கூடியது. இது வேரியஸ் நிறையா டைப்ஸ் இருக்குது. எபிட்டலான் ஒன்று இருக்குது, PPC 157, TB 500. இந்த இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அதோட யூஸ் இருக்குது. இது பெப்டைட்ஸ்னால் என்ன? இது நீங்கள் சயின்ஸ் கிளாஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வயிற்றில் வந்து Peptides நிறையா இருக்குது, சுரந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு. அதுதான் நம்ம ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் உள்ளே இருந்தாலும் நம்ம வயிற்றை காப்பாற்றக்கூடியது அதுதான். ஸோ இந்த பெப்டைடை வச்சு Peptides எங்கேருந்து சுரக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தைமஸ் கிளாண்ட், பீனியல் கிளாண்டில் தான் சுரக்குது. அது வந்து 30 வயசு ஆகிறதுக்குள்ளாரே நிறைய பேர்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த தைமஸ் வந்து சுருங்கிடுது. ஆர் பீனியல் கிளாண்டில் கால்சிஃபிகேஷன், அந்த கால்சியம் டெபாசிட் ஆகி அதோட செயல்பாடை இழந்துருது. ஸோ இதை வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக கொடுக்க வேண்டியது இருக்குது. வயசானவங்களுக்கு ஆர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதை கொடுத்தோம்னா நிறைய சரியாகுது. எப்படி சரியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த புண்ணாகக்கூடிய தன்மையை குறைக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, it's அந்த புதுசாக ரத்த குழாய்களை உருவாக்குது. It's angiogenic potential இருக்குது. அந்த இதனால் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் பண்ண முடியுது. பிபினால் வரக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் பண்ண முடியுது. பேங்க்ரியாஸில் இன்ஃப்ளமேஷன் வர்றது கம்மி பண்ணுறதுனால சர்க்கரையை இம்ப்ரூவ் பண்ண முடியுது. மூளையில் இருக்கிற பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து அந்த மென்டல் டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம், ஆர் இன்ஜுரினால் ஏதாவது அடிபட்டு அந்த பிரெயினில் மூளையில் ஏதாவது அந்த செல்ஸ் டேமேஜ் இருக்கலாம், இல்லை ஸ்பைனல் கார்டில் இந்த முதுகு தண்டில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாலும் இதை சரி பண்ண முடியும். மூட்டு வலிக்கு இந்த Peptides ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பெரிய ஸ்டடி ஒன்று பண்ணியிருக்காங்க. ஒரு 79 பேஷண்ட் வச்சு ஒரு ஸ்டடி பண்ணதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இவங்கெல்லாம் 79 பேருமே ஹார்ட் அட்டாக் வந்தவங்க, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்கள எடுத்து ஸ்டடி பண்ணதில் ஒரு பாதி பேர்த்துக்கு 40 பேர்த்துக்கு வந்து இந்த Peptides எபிட்டலான்னு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு தடவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. 10 இயர்ஸ் ஸ்டடி பண்ணதில் அவங்களோட ஆக்சுவலாக ஹார்ட்டோட வயது 10 வருஷத்துக்கு அப்புறம் செக் பண்ணப்போ அந்த முன்னாடி எப்படி இருந்ததோ அதை விட இன்னும் யங்கராக இருந்திருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நிறையா ஏரியாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Because நான் சொன்ன மாதிரி அது வந்து அணுக்களை ரீஜென்ரேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உடையது. ஸோ எங்கே பிரச்சனை இருந்தாலும், தோலாக இருக்கலாம், தோலில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எலும்பில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மூளையில், கண்ணில், காதில், உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம்ஸு, வயிற்றுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, லங்ஸில், ஹார்ட் பிரச்சனை, லிவர் கிட்னி, இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது அலாங் வித் ஸ்டெம் செல்ஸ் நம்ம கொடுக்குறப்போ இன்னும் ஃபென்டாஸ்டிக்காக வேலை செய்யுதுன்னு நிறைய ஸ்டடீஸ் சொல்லுது. இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த பெப்டைட்ஸை பற்றி தெரியணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க, ஆர் கான்டாக்ட் அஸ். நேரில் வந்து கூட பார்க்கலாம். நான் doctor Sasi for Sasi eye care. Thank you.